முதல்ல அவர்கிட்ட போய் கேட்கலாம்.
நீ போய் கேட்டா உண்மையை ஒத்துக்க போறான் அவன்?
கேட்டா தானே தெரியும். வாங்க போலாம்.
ragini, எப்படியாவது என் புள்ளைய காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருமா.
நீங்க பயப்படாதீங்க அத்தை, அர்ஜுனுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆனா வாங்க போலாம்.
வந்துடுறேன்.
அவன் கோட் பண்ண வேலையை வச்சு பார்த்தா கண்டிப்பா அவனுக்கு தான் கிடைச்சிருக்கணும். இருந்தாலும் அவன் கம்பெனில அவன் தரமான பொருள் தயாரிக்கிறது இல்லைல்ல, அதனாலதான்.
அது மட்டும் இல்ல, டெண்டர் நடத்துற இடத்துக்கு தான் அவன் வரவே இல்லையே.
ஏன் வரல? அவனும் இந்த ஆர்டர் வேணும்னு தானே நினைச்சிருப்பான்.
எங்களுக்கும் அதான் ஒன்னும் புரியல. அவன் மும்பைல இருக்கிறதா ragini சொன்னா. ப்ராபப்ளி அங்கேயே ஸ்டக் ஆயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியே அவன் வந்திருந்தாலும் அவனுக்கு ஆர்டர் கிடைக்கிற வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா மார்க்கெட்ல அவனோட பொருள் தரமானது இல்லைன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல.
எங்கடா இங்க வந்த?
டேய், என் மாப்பிள்ளை எங்கடா? நீங்க தானே அவனை தூக்குனீங்க.
டேய், இங்க வந்து ஏன் உன் மாப்பிள்ளைய தேடிட்டு இருக்க?
அடி ஒண்ணு.
என்னடா? யார் வீட்டுல வந்து யார் மேல கை வச்சிட்டு இருக்க? தொலைச்சு போடுவ ராஸ்கல்.
ஆனா விடுங்க, கோவப்பட வேண்டியது நான் தான். arjun எங்க?
arjun எங்கன்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன பண்ண முடியும்?
மும்பைல இருந்து காலையிலேயே கிளம்பிட்டாரு. இங்க ஏர்போர்ட் வந்து ரீச் ஆனது கூட என்கிட்ட சொல்லிட்டாரு. டெண்டர் நடக்கிற இடத்துக்கு போய் கான்ட்ராக்ட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. இன்னும்
ragini, இவன் சொல்றான்னு நீயும் இதை நம்புறியா?
எனக்கு எதை நம்புறதுன்னே தெரியல அண்ணி. அண்ணன் வேற அன்னைக்கு வந்து மிரட்டிட்டு போனாரு.
ஏய், அவன் கோபத்துல அப்படி பேசினா அதுக்காக உன் புருஷனை அவன் தான் கடத்தினான்னு நீ சொல்ல வரியா?